ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
KBG Trips, think holidays, think KBG Trips. For bookings and inquiries, WhatsApp 9629911889. 2025ஆம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை ஜோதிடர்கள் செல்வி, மகேஷ் ஐயர் மற்றும் முத்துக்குமார் அவர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.
தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க என்ன. மேலே போகிறேன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் போய் அவரை பார்க்க போகிறேன். அப்படியே கண்ணீர் வருது எனக்கு. அவருக்கு ஃபீட்டுக்கு அக்குப்ரெஷர் கொடுக்குறேன், வர்மா டெக்னிக் கொடுத்தா அப்படியே அவரை ஒரு 45 minutes treatment கொடுக்குறேங்க. அந்த கிராஸ் பண்ணி ஆரம்பிப்பேன் அந்த ஹோலி வாட்டர்.
ஓ ஓ ஓ
அவர் ஹோலி வாட்டரை வச்சு சீக்கிரமாக அவர் ஹீல் ஆகணும்னு. அதையெல்லாம் அவர் அக்செப்ட் பண்ணார். ஜானகியம்மா, ஓ டாக்டர் பிஆர்எஸ் ஓடி வாங்க ஓடி வாங்கன்னு சத்தம் போடுறாங்க. என்னென்னு பார்த்தா சிஎம்முக்கு வந்து திடீர்னு நாக்கு உள்ளே இழுத்துருச்சு, ஃபெயிண்ட் ஆக போகிறாரு. அப்படியே காதில் அவங்க இன்ஜெக்ஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி காதில் பிடிச்சி சிஎம்மை கரெக்ட் பண்ணிட்டேன், வெயிட் பண்ணிட்டேன்.
ஒரு வர்ம புள்ளி அது.
வர்ம புள்ளி. அவர் வந்து என்ன கட்டி பிடிச்சி அழுதாரு பாருங்க. ரியல்லி அதை தான் அவர் கண்ணீர் விட்டு அழுத. அப்போ தான் நான் பிடிக்கிறேன், என்னை கட்டி பிடிச்சி அவரை கம்ப்ளீட்டாக ஒரு 1 வீக்கில் அவருக்கு வந்து இந்த ஸ்பீச் வந்துருச்சு. டெல்லியில் பப்ளிக் மீட்டிங் இந்திரா நினைவு நாளில் சிஎம் வந்து 1/2 an hour பேசிட்டாங்க. பேசிட்டு இங்கே வந்து எனக்கு ஒரு கார் ப்ரெசென்ட் பண்ணாங்க. சிவாஜி கணேசன் கமலாம்மாள் என் ரூமுக்கு வராங்க. நீங்கள் அண்ணனை நல்லா கவனிச்சிருக்கீங்க என்கிட்ட சொல்கிறாரு, ப்ரைஸ் பண்ணுறாரு அந்த சிவாஜி சார்.
சிவாஜி சார் சொல்றாரு.
சிவாஜி கணேசனும் சிஎம்மும் கட்டி பிடிச்சி ரெண்டு பேரும் அழுறாங்க பாருங்க. அடா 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 அடா. ஆமாங்க.
என்ன பேசிக்கிட்டாங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
இல்லை அதெல்லாம் நான் சொல்ல முடியாதுங்க.
இருக்கு, ஆனா இருக்கு, அதுதான்.
இருக்கு. ஆமாம் ஆமாம் இருக்கு, நான் சொல்ல முடியாது.
அமரர் மக்கள் திலகம் புரட்சி தலைவர் mgr அவர்கள் அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு புரூக்ளின் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று மீண்டு வருவாரா இல்லையா என்று எல்லோ மக்களும் ஏங்கி கிடந்த சூழலில் அவரை மீட்டு கொண்டு வந்த மருத்துவர்களில் பேச்சு பயிற்சி கொடுத்து மறுபடியும் அவரை சென்னைக்கு கொண்டு வந்து உங்களுக்கு பிடித்த அவரின் அந்த வார்த்தையான எனது உயிரினும் மேலான இரத்தத்தின் இரத்தமான உடன்பிறப்புகளே என்று சொல்ல வைத்த மருத்துவர், வர்ம மருத்துவர் ராஜாமணி அவர்களைத்தான் நாம் இப்பொழுது இந்த காணொலியில் சந்திக்க போகிறோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் வணக்கம் வணக்கங்க. ஆமாங்க
நீங்க சிகிச்சை பண்ண போறதுக்கு முன்னாடி MGR-ஐ பற்றிய உங்கள் மதிப்பீடு, சிந்தனை, எண்ணம் என்னவா இருந்தது?
ஆமாங்க. MGR-ஐ பார்க்கணுன்னு ஒரு 100 டைம்ஸ் ட்ரை பண்ணியிருப்பேன்.
எங்க இருக்கும்போது நீங்க அங்க அங்க மேல?
வெண்ணைவாசல் பாளையங்கோட்டை அங்கே எல்லாம் வருவார். அந்த தாளையத்து இந்தியா சிமெண்ட்டுக்கெல்லாம் வருவார்.
ஓ சரிங்க.
அப்போது வண்ணாரப்பேட்டை கெஸ்ட் ஹவுஸில் தங்குவார். அப்போ வந்து நான் போய், அப்போ நான் வந்து அங்கே ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன்.
அப்ப நீங்க என்னவா இருந்தீங்க அப்ப? ஓ, பாளையங்கோட்டை கல்லூரியில்,
பாளையங்கோட்டை கல்லூரி ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன். பர்மா ஸ்பெஷாலிட்டியை அங்கேயே ஜாயின் பண்ணேன்.
பாளையங்கோட்டை சித்த மருத்துவக் கல்லூரி.
சித்த மருத்துவக் கல்லூரியில் ஒரு பேராசிரியராக கிடைச்சிது. அப்போ வந்து சிஎம் அப்பவும் வராங்க. வந்து அவரை அந்த டைம்லையும் எனக்கு கிடைக்கல, அவரை பார்க்க முடியலை. அப்புறம் அவங்க அந்த பொங்கல் டைம்ல எல்லாம் அங்கே ராமவர்ம தோட்டத்துக்கு வருவோம். வார டைமில் க்யூவில் நிற்போம். ஆனால் அப்பவும் பார்க்க முடியலை.
திரையில் அவரை பார்த்தா என்னவா நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க?
எனக்கு வந்து நான் ஃபைட்டர், சின்ன வயசுலே ஃபைட்டர்.
ஃபைட்டரா நீங்கள்?
நான் வந்து சிலம்பம் 64 விளையாட்டு தெரியும்.
என்ன ஃபைட்டர் டாக்டர் நீங்கள்? ஓ ஓ, அப்போ அதுதான் உங்களை வர்மத்தை கொண்டு வந்ததுன்னு சொல்லலாமா?
அப்புறம் ஆமாங்க, களரி ஃபைட்டர். நான் களரி ஃபைட்டர், ஜிம்னாசியம், அப்புறம் கராத்தே ஃபிஃப்த் ரேங்க், இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன்.
ஓ ஓ,
Not only that, இந்த அடி வர்ம மருத்துவத்தில் மிக இந்த அடவு முறைகள் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து சின்ன வயசில் 6-7 வயசுலேயே கற்றுக்கிட்டது.
ம் ம் ம்
இதெல்லாம் குருகுல முறைப்படி ஒரு 18 குருமார்கள்ட்ட இதை கற்றுக்கிட்டேன்.
ம்.
It's my traditional technique also. அதில் சென்ட்ரல் டாக்கீஸில் ஒரு தடவை படம் பார்த்துட்டு இருக்க டைமில் அப்போ தான் வந்து அந்த படத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா இன்டர்வல் டைமில் எல்லாருமே எந்திரிச்சு போயிட்டாங்க. நான் மட்டும் அந்த ஜானகி அம்மா MGR-க்கு இந்த சலைவா வருது, அதை கர்ச்சிப்பால் துடைக்கிறாங்க. துடைச்சிட்டு நான் வந்து என்ன பண்ணிட்டேன், ஐயோ எனக்கு பிடித்தமானவர் இப்படி கஷ்டப்படுறாரு தெய்வமே, நான் எவ்வளோ ஸ்ட்ரோக் இங்கே சரி பண்ணுறேன், ஸ்ட்ரோக் பேஷண்ட் நிறைய பார்த்துட்ருக்கேன், எனக்கு இவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஒரு சான்ஸ் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி மனசில் அப்படி கண்ணீர் விட்டு அழுறேன்.
அவருக்கு சிகிச்சை கொடுக்கிற வாய்ப்பு எப்படி வந்தது?
அடடா என்னங்க, நான் எவ்வளோ ட்ரை பண்ணி இப்படி இந்த பொன்மன செம்மல் இப்படி கஷ்டப்படுற இவரை எப்படியாவது நான் கரெக்ட் பண்ணணும், க்யூர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆணித்தரமாக தேட்டரில் பார்த்து, அதாவது சென்ட்ரல் டாக்கீஸ், பாளையங்கோட்டை திருநெல்வேலி ஜங்ஷனில் இருக்க சென்ட்ரல் டாக்கீஸ், அப்படி எடுத்த இவர் இந்த சலைவாயெல்லாம் வருவே, அவரை நான் இந்த ஸ்ட்ரோக் எல்லாம் இருக்கு இன்டர்வல்ல இதை போட்டு காமிக்கிறாங்க.
எப்போ அந்த தேட்டரில் பார்த்த சொல்கிறீங்க? என்ன தேட்டரில் பார்த்தீங்க அப்போ? ம். அதாவது படத்தோட இன்டர்வெல்ல MGR-க்கு சிகிச்சை கொடுத்த காட்சிகளை காமிக்கிறாங்களா?
இல்லை அவருக்கு கஷ்டத்தை காமிக்கிறாங்க.
அது உடல்நிலை சரியில்லாமல் போய்
உடல்நிலை புரூக்ளின் ஹாஸ்பிட்டலில் ஜானகி அம்மா இந்த கர்ச்சிப்பால் துடைக்கிறாங்க.
அது முதல் முறை அவர் இங்கிருந்து சிகிச்சைக்கு போன பொழுது அங்கே எப்படி குணமானார், என்ன பண்ணாங்கன்னு காமிக்கிறாங்க.
போன போது ஆமாம் அதை காமிக்கிறாங்க.
ஓ,
அதை பார்த்துட்டு அடடா நான் இதெல்லாம் அங்கே அமெரிக்கன் டாக்டர் என்ன பண்ண முடியும், நான் இதை எவ்வளோ கேஸ் கியூர் பண்ணுறேன் எங்கள் பாளையங்கோட்டையில், எங்கள் ஹாஸ்பிட்டல்லே சித்த மருத்துவ கல்லூரியிலே நிறைய கேஸை ஸ்ட்ரோக் கேஸ் சரி பண்ணுறேனே, எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதான்னு நினைக்கிறேன்.
ம்.
By God grace after 1 month எனக்கு வந்து ஒரு சான்ஸ் வருது.
ஏதோ டெலிபதி மாதிரி ஏதோ ஒரு இயற்கையோட இது.
டெலிஃபோன் இல்லை நான் வந்து இங்கே ஒரு கான்ஃபரன்ஸ் வந்தேன், ஒரு மெடிக்கல் கான்ஃபரன்ஸ்.
ஓகே,
அப்போ ராம்பிரசாத் ஹோட்டலில் தங்கியிருக்கேன்,
எந்த சென்னை? ஓகே, சரி.
சென்னை ராம்பிரசாத் ஹோட்டலில் அதில் தங்கியிருக்கேன். 5:30க்கு என்னுடைய நெல்லை எக்ஸ்பிரஸ் ட்ரெயின், அந்த ட்ரெயினில் நான் கிளம்பி போகிறதுக்கு ரெடியாக இருக்கேன் கான்ஃபரன்ஸ் முடிச்சு. இப்போ ஒரு Subramaniam, Ariyana Subramaniam, he was my patient.
ஓ,
அடடா என் தெய்வமே, நீங்கள் வந்து கும்பிட தெய்வம் குறுக்க வந்தது மாதிரி நீங்கள் வந்திருக்கீங்க.
அவர் என்னவா இருந்தார் டாக்டர் அரியநாகர்?
அவர் வந்து காங்கிரஸ் ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக இருந்தார்.
ஓ ஓ சரிங்க.
அவர் வந்து மூட்டு வலியை நான் க்யூர் பண்ணேன். அதனால் நான் வந்து நேற்றைக்கு சிஎம்மை பார்த்தேன். அவருக்கு வந்து சலவா எல்லாம் வந்துகிட்டு இருக்கு.
mgr அவர்கள்.
MGR-ஐ வீட்டில் தோட்டத்தில் பார்த்தேன். என்கிட்ட சொல்கிறாரு. நான் சொன்னேன், அப்படியா சிஎம்மை பார்த்தீங்களா, உண்மைதானா? நான் பார்த்தேன் டாக்டர், நான் பார்த்தேன், உங்களை பற்றி தான் சொன்னேன்.
ஓ,
நீங்கள் வந்து இப்படி எனக்கு ஒரு மருத்துவர் இருக்கார், என்னுடைய மூட்டை சரி பண்ணார், அவர் வந்து ரொம்ப அற்புதமான கைராசிக்காரர், அவரை நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு நான் சொன்னேன். நீங்கள் வந்து இங்கே வந்திருக்கீங்க, உங்களை பார்த்ததுலேருந்து நீங்கள் வந்து டிக்கெட்டை கேன்சல் பண்ணுங்க அப்படி.
ஸோ உங்களை பற்றி முன்பே சொல்லிட்டு இங்கே பார்க்கலன்னா உங்களை வந்து அழைச்சிட்டு வரதா அவர் திட்டம்.
ஆமாங்க ஆமாங்க, நாளைக்கு நீங்கள் சிஎம் பார்க்குறீங்கன்னு சொன்னேன். சரின்னு சொல்லி அப்போது doctor BR Subramaniam 35 years PM சிஎம்முடைய doctor, அவர் ஆழ்வார்பேட்டையில் இருந்தார்.
doctor, குடும்ப மருத்துவர் அவர்.
ஆமாம், குடும்ப மருத்துவர். அவர் ஆழ்வார்பேட்டையில் இருந்தார். அவர்கிட்ட சுப்பிரமணியமும் அவரும் ரொம்ப க்ளோஸ், அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு.
ம்.
அப்போ கூட்டிகிட்டு போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் கூட்டிகிட்டு போய் 8 o'clock நாங்கள் அங்கே போயிடுறோம். போய் பார்த்துட்டு அவருக்கு என்ன இவர் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு, பண்ணிவிட்டு <clears throat> சரி இவர் பல்ஸ் பார்த்தே எல்லாம் சரி பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு இவரை எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இப்போ doctor Jeganathan neuro physician, doctor இவர் முத்துசாமி, நல்ல டாக்டர்ஸ் அங்கே வராங்க. எல்லாம் வந்து அப்போ நான் பல்ஸ் பார்க்குறேன். பல்ஸ் பார்த்துட்டு எனக்கு கையை பாருங்க அப்படின்னு கேட்குறாரு. நான் Doctor BR Subramaniam.
யாருங்க? Okay.
அப்போ பல்ஸ் பார்த்தோன்னா டாக்டர் உங்களுக்கு ஹிப்பில் ப்ராப்ளம் இருக்குது, L4 L5 S1 disk bulge இருக்குன்னு சொன்னேன். எப்படி சொல்லிட்டீங்களே, ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்லி அவர் பல்ஸ் பார்த்த உடனே இது சர்ப்ரைஸ், இது வெரி குட் அப்படின்னு சொல்லி அவர் அக்செப்ட் பண்ணுறாரு. அப்புறம் அடுத்தது டாக்டர் ஜெகநாதன் பார்க்குறாரு. அவருக்கு பல்ஸ் பார்க்குறேன். அவருக்கு டென்னிஸ் எல்போன்னு சொல்கிறேன்.
ம். ஜெகநாதன் எந்த டாக்டர் அவர்?
நியூரோ பிசிஷியன், நியூரோ சிஎம்முடைய குழுவில் அவரும் இருக்கார்.
ஓகேங்க. அந்த குழுவில் அவர் இருக்கார்.
இவங்களெல்லாம் நான் பார்த்துட்டு அப்புறம் டாக்டர் இவர் இருக்கார், யார், Narendran, doctor Narendran neuro surgeon, அவருக்கு பார்க்குறேன். அவருக்கு பார்த்து அவருக்கு நான் பல்ஸ் பார்த்த உடனே சொல்லிட்டேன், அவருக்கு வந்து கழுத்து வலி ஸ்பான்லைட்டிஸ், அதை பல்ஸ்லேயே சொல்லிட்டேன். இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுப்பீங்க சொல்லுங்கன்னு கேட்குறாரு. அப்போ நான் டாக்டருக்கு என்னுடைய விரலை வச்சு அவருக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன், ஒரு ப்ரெஷர் கொடுக்குறேன். சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாரு. ஹாப்பி ஆகிட்டார்.
அது சரிங்க.
சரின்னு சொல்லிட்டு அங்கே போயாச்சு. அங்கே போய் தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. என்ன முதல்ல நீங்கள் வந்து சிஎம்மை பார்க்கறதுக்கு முன்னாடி ஜானகி அம்மாவுக்கு மூட்டு வலி இருக்குது, அவரை நீங்கள் பார்த்து கரெக்ட் பண்ணீங்கன்னா அடுத்தது சிஎம்மை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சரி ஓகே, ஐயோ ஏமா எனக்கு கஷ்டமாக இருந்தது சிஎம்மை பார்க்க முடியலையேன்னு, புரியலையா.
முடியல என்ன?
அப்போ வந்து ஜானகி அம்மாவுக்கு மூட்டு, one German doctor advice only surgery, மூட்டை ரீப்ளேஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ சர்ஜரி இல்லாமல் அவங்கள கரெக்ட் பண்ணணும். 15 days treatment கொடுத்தேன். மிராக்கிள் கியூர், காலை மடக்கிட்டாங்க.
ம்.
உடனே சிஎம் அக்செப்டட், தேவையில்லை, சர்ஜரி தேவையில்லை.
சர்ஜரி தேவையில்லாமல் போச்சு.
அப்புறம் சிஎம் வந்து ஹாப்பி ஆயிட்டாங்க. அப்போ வந்து மேலே போகிறேன் அவருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு டே போகிறேன்.
இப்படி சொல்லலாமா டாக்டர்?
எப்படிங்க?
நீங்கள் ஒருவேளை வந்து சரியான சிகிச்சை கொடுக்குறீங்களான்னு ஒரு பரிசோதனைக்காக ஜானகி அம்மாவுடைய உடல்நிலையை முதல்ல
அப்படிதாங்க, அப்படிதான் ஃபஸ்ட்டு என்ன டெஸ்ட் பண்ணாங்க. மேலே போகிறேன், ஃபஸ்ட் ஃப்ளோரில் போய் அவரை பார்க்க போகிறேன். அப்படியே கண்ணீர் வருது எனக்கு. அப்படியே நான் அப்படியே அவரை பார்த்த உடனே இந்த உட்கார்ந்துருந்தார்.
அந்த காட்சியை சொல்லுங்க. உட்கார்ந்து இருந்தாரா, படுத்திருந்தாரா? ம்.
வாய் இப்படி இருக்குது, வாய் இப்படி இருக்குது, கொஞ்சம் சலைவா வருது.
ஓ ஓ,
இந்த கையெல்லாம் அவ்வளோ ஒரு ஏக்கம் இல்லை, விரலெல்லாம் அசைவில்லை.
அசைவு இல்லை.
நான் சிஎம் என்ன பண்ணேன், அந்த அண்ட தைலம்னு ஒரு தைலம், அந்த முட்டை மஞ்சக்கருவிலேருந்து எடுத்துட்டு அந்த தைலத்தையும் கொண்டு போயிருந்தேன்.
ம்.
அப்புறம் எல்லா டாக்டர்ஸும் இருக்காங்க, 6-7 டாக்டர்ஸ். நான் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு உள்ளது பக்கத்துலேயே நிற்கிறாங்க. அப்படி இருந்தும் நான் என்ன பண்ணேன், என் போல்டாக நான் படித்த மருத்துவத்தை அவருக்கு கொடுக்குறேன்.
ம்.
இப்படி கொடுத்து ஃபஸ்ட்டு வந்து டங்கை ஏற்கிறேன். ஏக்கி அந்த சலைவா விரலாலே ஏற்கிறேன்.
ஏக்குதுன்னா கை விரலால் ஏக்குறீங்க. ம்
கையை வாஷ் பண்ண சொல்லி வாஷ் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக வாய் டங்கில் போட்டு அது வந்து ப்ரெஷர் கொடுத்து இந்த இதை இந்த மாதிரி கொடுக்குறேன் ஒரு ட்ரீட்மெண்ட். அதை வந்து இந்த clock wise anti clock wise அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவருக்கு வந்து ஒரு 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 நியர்லி 2 ஹவர்ஸ் அவருக்கு ஸ்பீச்சும் இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்.
ம்.
இதை கொடுத்துட்டு அப்புறம் ஈவினிங் நான் நைட்டு அந்த கைக்கும் காலுக்கும் அவரை தூக்கி அவரால் இது பண்ண முடியாது, அவரை தூக்கி என் நெஞ்சோட வைப்பேன்.
அவர் உங்க மேல சாட்சிப்பீங்களா?
என்னை அவரை கம்ப்ளீட் தூக்கி என் செஸ்டில் வைப்பேன். அவரை தூக்கி அப்படி அந்த மாதிரி நான் வந்து மடியில் உட்காந்துருப்பார்.
ஓ, அப்போ உங்க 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 மடியில அவர் உட்காந்துருப்பார். அவர்
அந்த மாதிரி அவருக்கு அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்து இந்த காலுக்கு உட்கார ஃபுல்லாக உட்கார வச்சு அந்த கையை நல்லா கொடுத்து ஸ்ட்ரெச் இந்த எக்ஸசைஸ் எல்லாம் கொடுப்பேன்.
உட்கார வச்சு என்ன பண்ணுவீங்க மடியில? ஓஹோ,
கொடுத்துட்டு அந்த ப்ரெஷர் கொடுக்குற டைமில் கம்ப்ளீட் அந்த கையை, அந்த கை ரெண்டு கையும் இப்படி இருக்கும் பாருங்கள், ஒரே ஒரு கை அப்படி இருக்கும், ரெண்டு கையும் ஈக்குவலாக பிடிப்பேன். புரியலையா?
புரியுது புரியுது.
ஈக்குவலாக பிடிச்சி அப்படியே ஒரு ஸ்ட்ரெச் கொடுத்து ப்ரெஷர் கொடுப்பேன். வர்மா ப்ரெஷர் வித் ஆயில் அதை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்ட்ரோக்லேருந்து அவரை ஒவ்வொரு நாளும் அப்படி கொடுப்பேன்.
ம் ம் ம்.
ஏன்னா அவருக்கு வந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் இந்த மற்ற இதெல்லாம் அலோபதி ட்ரீட்மெண்ட் எல்லாம் போயிட்டுருக்கு. அதனால் ரொம்ப அந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி கொடுக்கணும், அவ்வளோ கவனமாக சென்சிட்டிவாக கொடுப்போம்.
கவனமாக கொடுக்கணும்.
அப்போ மற்ற டாக்டர்ஸ் கூட இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சயின்டிஃபிக்காக நான் அதை கொடுத்து அவரை கம்ப்ளீட்டாக ஒரு 1 வீக்கில் அவருக்கு வந்து இந்த ஸ்பீச் வந்துருச்சு. டெல்லியில் பப்ளிக் மீட்டிங் இந்திரா நினைவு நாளில் சிஎம் வந்து 1/2 an hour பேசிட்டாங்க. பேசிட்டு இங்கே வந்து எனக்கு ஒரு கார் ப்ரெசென்ட் பண்ணாங்க.
இங்கே என்ன அது நீங்கள் தான் சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
இல்லை ஆமாங்க, ஆ
பேச்சு வந்துருச்சுன்னா உங்ககிட்ட இதை என்ன பேசினாரு?
இல்லை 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 எங்கிட்ட வந்து
அதுக்கப்புறம் தான் அங்கே போய் பேசுனது.
கட்டி தழுவி அப்படி ரொம்ப அதிசயமாக அவர் வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான, ஆமாம், அப்படியே அவரே நம்பலை.
ம். அவரே நம்பல. ம்.
ஏன்னா அப்படி வந்து அவருக்கு நல்ல இது அற்புதமான இது இம்ப்ரூவ்மெண்ட் வந்துடுச்சு. அதே மாதிரி டேமின்ல ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது. அதில் வந்து சரவணன் சொல்லி இந்த டேமின்
டாமினா? டாமின், ஓகே ஓகே.
அதில் வந்து சரவணன் இருந்தாங்க.
ஆமாம்.
அப்போ வந்து ஸ்டேஜில் இந்த ஆள் உயர மாலையை அவரே தூக்கி அப்படி போடுறாரு, புரியுதா?
ம் ம். புரியுது புரியுது.
அப்புறம் வந்து ஸ்லாப் இருக்கு இல்லையா, பெரிய ஸ்லாப், அவரே தூக்கி அப்படி வைக்கிறாரு. அப்போ இது என்னடா அதிசயமா இருக்க, சிகிச்சையோட பலன் சொல்லி நான் வந்து அவரே அவங்களே ஹாப்பி ஆயிட்டாங்க.
இதெல்லாம் சிகிச்சையோட பலன்னு சொல்லலாம்.
எங்களுக்கு ஒரு தடவை தண்ணி வந்துருச்சு ராமவர்ம தோட்டத்தில். அப்போ எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் கன்னிமரா ஹோட்டலில் தங்கியிருந்தோம்.
ஓ, அப்போ தண்ணி வரும்போது நீங்கள் எல்லாம் ஒன்றா அவரோட தான் இருந்தீங்க. அந்த வெள்ளம் வந்து mgr அவர்கள் கன்னிமராவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆன.
ஆமாங்க ஆமாங்க, வீட்டிலே வந்துருச்சு.
ஆமாம்.
ஆமாம், ஃபர்ஸ்ட் கிரவுண்ட் ஃப்ளோரெல்லாம் வந்துருச்சு. அப்போ நாங்கள் வந்து கன்னிமரா போய் தங்கியிருந்தோம்.
ஓ, அப்போ நீங்கள் கூட தான் இருக்கீங்க அந்த சமயத்தில்.
கூட தான் இருக்கோம். அதாவது ஒரு 4 இயர்ஸ்.
ராமாவரம் தோட்டத்தை வெள்ளம் சூழ்ந்த சம்பவம் முத முதல்ல அதுதான் சொல்லுவாங்க பார்த்தீங்க.
ஆமாங்க, கரெக்ட்.
ஆமாம் ஆமாம்.
முதல் முதல் அதுதான். நாங்கள் வந்து கன்னிமரா ஹோட்டல் தங்கியிருக்கோம். அப்போ வந்து சிஎம் வந்து,
அது இன்னைய சென்னையை ஆரம்பிச்சு வச்சது அந்த அந்த நாள்னு கூட சொல்லலாம் பார்த்தீங்கன்னா.
ஆமாங்க, அப்புறம் சிஎம் வந்து ஃப்ளைட்டு பார்க்குறதுக்கு ஹெலிகாப்டரில் போகிறாங்க. இப்போ காலையில் எனக்கு மத்தியானத்துக்கு மேலே எனக்கு இதுக்கு போனோம், ஊருக்கு போனோம்.
நீங்கள்
நான் அப்போ சிஎம்கிட்ட பெர்மிஷன் கேட்குறேன், ஐயா நான் ஊருக்கு போயிட்டு அடுத்த நாளே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி. சரின்னு சொல்லி அவர் பெர்மிஷன் கொடுக்குறாரு. கொடுத்து ஜானகி அம்மாவிட்ட நான் பெர்மிஷன் கேட்டுட்டு நான் கிளம்புறேன். கிளம்பி ஃப்ளைட்டில் போய் உட்காந்துருக்கிறேன். எனக்கு வந்து செலவுக்கு சுத்தமாக காசு கிடையாது. இப்போ சிஎம் வந்து ஹெலிகாப்டர் போகிற ஏன் இதில் ஒயர்லெஸை கூப்பிட்டு அவருக்கு செலவு காசு கொடுத்தியா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஃப்ளைட்லே ஒரு இல்லை வந்து கொஞ்சம் பணம் கொடுக்குறாங்க ஒரு செக்யூரிட்டி கொண்டு, புரியுதா?
ஃப்ளைட்டை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஓ ஓ ஓ ஓ ஓ ம் ம் ம்.
ரொம்ப அதிசயமாக இருந்துங்க. அந்த மாதிரி எல்லாம் சிஎம் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஆச்சரியமான இதுகள்லாம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் டெல்லியில் பேசினது, அதுக்கு வந்து பப்ளிக் மீட்டிங்லேயே பேசினாங்க. அந்த மாதிரி நிறைய இன்சிடெண்ட். அப்புறம் யூஎஸ்க்கு, இதெல்லாம் யூஎஸ் கூட நாங்கள் செகண்ட் சான்ஸ் இது டைம் சிகிச்சைக்கு போகிறோம்.
சிகிச்சைக்கு போகிறீங்க. ம்.
அப்போது மற்ற அதர் டாக்டர்ஸ் ஏழு பேர் போகிறோம் மொத்தம். இப்போ சிஎம் வந்து யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி சிஎம் ஒவ்வொரு ரூமாக நாக் பண்ணுறாங்க. சர்ப்ரைஸாக என் ரூமுக்கு வராங்க. ஐயா வாங்க உட்காருங்க அப்படின்னு சொன்னேன். உட்காந்தாரு. டிவி போட்டேன், பார்த்தாரு. பார்த்துட்டு நான் காலுக்கு ஆயில் அவருக்கு ஃபீட்டுக்கு அக்குப்ரெஷர் கொடுக்குறேன், வர்மா டெக்னிக் கொடுத்து அப்படியே அவரை ஒரு 45 மினிட்ஸ் அப்படியே ரூம்லேயே வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேங்க. கொடுத்து அப்படியே தூங்குறாரு, புரியலையா? அப்புறமா வந்து வீட்டு அவர் அந்த அவருடைய ரூமுக்கு கொண்டு அவரை கொண்டு விடுறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு கன்னிமரா ஹோட்டலில் தங்கியிருந்தோம். அப்புறம் ஸ்டேட் கெஸ்ட் ஹவுஸ் வந்த உடனே சாந்தம் சர்ச்சுக்கு வந்து ஹோலி வாட்டர் அதை எடுத்துட்டு கிராஸ் பண்ணி தான் அவர் மூகாம்பிகை இதெல்லாம் வச்சுருப்பார் பெட்டில்.
ம். ஆமாம் ஆமாம்.
ஆனால் வந்து அந்த கிராஸ் பண்ணி ஆரம்பிப்பேன் அந்த ஹோலி வாட்டர்.
ஓ ஓ ஓ.
அவர் ஹோலி வாட்டரை வச்சு சீக்கிரமாக அவர் ஹீல் ஆகணும்னு. அதையெல்லாம் அவர் அக்செப்ட் பண்ணார்.
ம் ம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு அசைக்க முடியாத ஒரு ஃபெய்த் அவருக்கு எல்லா இதுலேயும்.
சிறப்பு, புரியுது புரியுது. கண்டிப்பாக. இந்த கண் பவர் பற்றி சொன்னீங்க, அதை பற்றி.
கண் வந்துங்க அவருக்கு வந்து யாரை பார்த்தாலும் அவரை பார்த்த உடனே ஆக்சுவலி அவனுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அதை உணர்ந்துருவார். நான் எல்லா மீட்டிங்கும் கூட போவேன், ஒரு தடவை பார்த்தீங்கன்னா இந்த சிவந்தி ஆதித்தன் மில்லு, அதில் ஒரு தடவை அவருக்கு கொஞ்சம் இது மாதிரி வந்துடுச்சு அந்த ஸ்டேஜில் ஒரு
வேர்வை, களைப்புன்னு சொல்லாமா?
களைப்பு.
களைப்பு வந்துருச்சு.
ஆமாம், களைப்பு வந்து ஒரு ஒரு கஷ்டம் வந்துடுச்சு. நான் பின்னாடி இருந்தேன். அப்போ அவர் வந்து ஃபெயிண்ட் ஆக போகிறாரு. அப்படியே காதில் அவங்க இன்ஜெக்ஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி காதிலே பிடிச்சி சிஎம்ஐ கரெக்ட் பண்ணிட்டேன்.
ஓ ஓ ஓ.
அந்த மாதிரி அப்படியே ஆக்டிவேட் பண்ணிட்டேன்.
ஒரு வர்ம புள்ளி அது.
வர்ம புள்ளி காதிலே அதை பண்ணி இம்மீடியட்டாக அவரை ஆக்டிவேட் பண்ணி கரெக்ட் பண்ணிட்டேன். ஒரு தடவை நாங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து காரில் இருந்து அந்த லிஃப்டில் இறங்கி கீழே வந்தார். அப்போ வந்து மக்கள் கூட்டம் அப்படி அலைமோதிட்டு இருக்கோம். அப்போ ஒரு தடவை வந்து வந்து ஓடி வந்து செக்யூரிட்டி எல்லாம் தாண்டி அப்படியே சரண்டர் ஆகிறாரு.
ம்.
அந்த காருக்கு முன்னாடியே விழுறாரு. விழுந்தோடனே செக்யூரிட்டி வந்து அவ பிடிக்க தூக்குறான். விடுங்க விடுங்க அப்படி. என்ன அப்படின்னு கேட்க, என்ன ஒரு ரிங் இருக்கு, அவ அதை வந்து உங்கள் கையினால் நீங்கள் போடணும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே என்ன பண்ணாரு, அவர் இது எத்தனை பவுன் அப்படின்னு கேட்குறாரு. இது அரை பவுன் அப்படின்னு சொல்ல. அப்புறம் ஒரு 2-2.5 பவுனுக்கு அந்த கொடுத்து அவங்க மகளுக்கு கல்யாணத்துக்கும் போய் அவங்க ப்ரெசென்ட் பண்ணார். எதுக்கெல்லாம் வந்தாருன்னா அப்படி ஒரு ஒரு அன்புள்ளவர், கொடைத்தன்மை உள்ளவர்.
அவரோட வலி அல்லது கண்ணீரை நீங்கள் சிகிச்சை பண்ணும் பொழுது அது வலியையோ அந்த வேதனையில துடிக்கிறதையோ பார்த்த தருணம் அது எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஆமாங்க ஆமாங்க.
அதாவது அந்த மாதிரி நிகழ்ச்சி சொல்ல முடியுமா?
ஆக்சுவலி நாங்கள் வந்து
ஏதோ நம்ம பார்க்குற mgr வேற, அங்கே ஒரு நோயாளியாக படுத்துக்கிட்டு வலியில துடிக்கிறதை நீங்கள் பார்த்த ஏதாவது வாய்ப்பு, ஐ மீன்ஸ் ஒரு கொடிய சந்தர்ப்பம் கிடைச்சதான்னு கேட்குறேன்.
ஆமாம் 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 ஒரு இது கிடச்சி ஒரு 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 அரிய சந்தர்ப்பம் எப்படின்னா, டெல்லிக்கு போயிருந்த டைமில் தமிழ்நாடு கெஸ்ட் ஹவுஸில் தங்கியிருந்தோம். இப்போ டாக்டர்ஸ் எல்லாம் பிஆர் சுப்பிரமணியம் எல்லாம் நடக்க வாக்கிங் போயிட்டாங்க. அப்போது திடீர்னு சிஎம் வந்து யாருமே இல்லை, நாம் மட்டும்தான் ரூமில் இருக்கேன். வந்து ஜானகி அம்மா, ஓ டாக்டர் பிஆர்எஸ் ஓடி வாங்க ஓடி வாங்கன்னு சத்தம் போடுறாங்க. என்னென்னு பார்த்தா சிஎம்முக்கு வந்து திடீர்னு நாக்கு உள்ளே இழுத்துருச்சு.
ஓ,
நாக்கு உள்ளே இழுத்து அவரால் எதுவும் பண்ண முடியலை, இன்ஆக்டிவ் ஆகிட்டாங்க. அப்போ வந்து நான் என்ன பண்ணிட்டேன், என்ன கூப்பிட்டேன், நீங்கள் வாங்க அப்படின்னு. நான் பார்த்தேன், நான் பதறிப்பேன், நான் ஒன்றும் இது பண்ணலை ஒன்றும். உடனே என்ன பண்ணிட்டேன், அவர் ஹைப்போகிளைசீமியா வந்துட்டு சுகர் லெவல் குறைஞ்சிருச்சு, நாக்கு உள்ள ட்ரை ஆகிடுச்சு.
குறைஞ்சிருச்சு. ஓ,
உடனே சுகரை ஒரு தண்ணியில் விட்டு அப்படியே கொடுத்து உள்ளே கொடுத்தாச்சு. கொடுத்த உடனே அவருக்கு சக்ஸஸ் ஆகிடுச்சு. இது ஒரு இன்சிடெண்ட். அப்போது இருந்து அது நினச்சே பார்க்க முடியலை, துடிச்சு போயிட்டேன். அவர் சிஎம் வந்து அந்த கிரைசிஸ் ஆன நேரம் புரியலையா, இந்த மாதிரி வந்து இன்சிடெண்ட்.
அது சரி. அதே மாதிரி அவருடைய கண்ணீரை நீங்கள் பார்த்த தருணம் ஏதாவது ஞாபகம் இருக்கு?
சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட ஒரு 10 நாள் பேசாமல் இருந்தார். அது ஒரு சின்ன ஒரு இதுதான், ஒரு இன்சிடெண்ட். எப்படின்னா அவருக்கு வந்து எந்த பொய் சொன்னாலும் அவருக்கு பிடிக்காது. அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு தடவை கனிமரா ஹோட்டலில் இருந்து சிஎம் பார்க்குறதுக்கு கிளம்புறோம். போய் டிரைவர் வந்து வராரு. வந்து ஒரு முக்கியமான விஐபியை அவர் விஐபி கேட்குறாரு, டாக்டர் தலைவருக்கு பார்க்க போகிற டைமில் ஒரு 5 நிமிஷம் என்னை வந்து பார்த்துட்டு போங்கன்னு கேட்குறாரு. ஜஸ்ட்டு அவரை பார்த்து பல்ஸ் பார்த்துட்டு உங்களுக்கு ஸ்பான்லைட்டிஸ் இருக்குது, பிரச்சனை இருக்குது, அப்புறமா பார்த்துக்கலாம், இப்போ சிஎம் வந்து கரெக்ட் டைம் போகணும் அப்படின்னு சொல்லி இவ்வளோதான் பார்த்தது. அங்கே போய் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சிஎம் வந்து பட்டன் ப்ரெஸ் பண்ணுறாங்க. இப்போ செக்யூரிட்டி என்ன டாக்டர் சிஎம் கேட்குறாங்க, ஏன் லேட்டுன்னு கேட்குறாங்க.
ஓ, ப்ரெஸ் பண்ண அது அர்த்தங்கிற அளவுக்கு தெரியுது உங்களுக்கு.
ஏன்? ஆமாம், ஏன் டாக்டர் நீங்கள் லேட்டு இன்னைக்கு அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து டிரைவர் வரல, லேட் ஆகிட்டாருன்னு சொல்லிட்டேன்.
ஓ ஓ ஓ,
இது ஒன்று தான் போய் சொன்னது, புரியலையா? தப்பு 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 பண்ணிட்டேன்.
புரியுது புரியுது புரியுது.
அப்போ சிஎம்முக்கு வந்து அவங்களுக்கு பின்னாடியே செக்யூரிட்டி எல்லாம் வந்திருக்கு, எனக்கு தெரியாது. அப்போ தான் தெரியும் சிஎம்முக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறது. அப்படியே அவங்க வந்து இந்த இடத்துக்கு போயிருக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு அவங்க டிரைவர்கிட்ட கேட்டாங்க, நாங்கள் இந்த மாதிரி போயிட்டு வந்தோம்னு டிரைவர் சொல்லிட்டாரு. எங்கிட்ட போய் சொல்லிட்டாருன்னு சொல்லி சிஎம் வந்து பேசலை. அப்புறம் நானும் சாப்பிடலை, அப்போ ரொம்ப அழுதேன். அப்போ ஜானகி அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பேன். ஜானகி அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அவங்களுக்கும் டெய்லி மூட்டுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பேன். அப்போ சிஎம் அம்மா என்னை கூப்பிடவே இல்லையே, ரொம்ப வருத்த கோபத்தில் இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியலையே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு சாப்பிடவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி அம்மாவிட்ட சொல்கிறேன். ஒன்றும் கவலைப்படாங்கடா, ஜானகி அம்மாட்ட சொன்னேன், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சிஎம் கோவம் தணியட்டும் அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மாவுடைய பிரதருடைய நாராயணனுடைய டாட்டர் ஜானு, அவங்க ஆமாம் ஜானு அங்கே இருக்காங்க, யூஎஸ்ல இருக்காங்க.
ஜானகி மேடத்திட்ட சொல்கிறேன். ஜானு, லதா ஜானு ரெண்டு பேர்த்து.
அவங்க வராங்கம்மா. She was my patient, அவங்களும் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கேன். அவங்க வந்து சேச்சா என்ன நம்ம டாக்டரு அவர் நீங்கள் இப்படி கோவப்பட்டா எப்படி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி அப்படியே சிஎம்மை கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. சிஎம் கன்வின்ஸ் பண்ணி நான் அப்போது சிஎம் அப்புறம் கூப்பிட்டாங்க. மேலே கூப்பிட்டுங்க, you can't believe, அவர் வந்து என்ன கட்டி பிடிச்சி அழுதார் பாருங்க. ரியல்லி அதை தான் அவர் கண்ணீர் விட்டு அழுத. அப்போ தான் நான் பிடிக்கிறேன், என்னை கட்டி பிடிச்சி அழுகிறாரு.
என்ன நீங்கள் அப்படின்னு சொல்லி இது பண்ணி அன்னைக்கு அவருடைய டிவியில் அவருக்கு ப்ரோக்ராம் வருது. இப்போ என்னுடைய அப்பா அவர் சொல்லார், உங்கள் வீட்டில் என்ன டிவி இருக்குன்னு கேட்குறாரு. நான் வந்து சாலிடாருன்னு சொன்னேன். கலராக பிளாக் அண்ட் ஒயிட்டான்னு கேட்குறாரு. பிளாக் அண்ட் ஒயிட்டுன்னு சொன்னேன். என்னுடைய படம் என்னங்கிறது இங்கே போய் பாருங்கள், புது டிவி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பட்டன் வச்சு இப்படி தட்டினார். அப்போ செக்யூரிட்டி ஃபோன் எடுத்தாங்க. எடுத்துகிட்டு என்ன டிவி, காஸ்ட்லி டிவி என்ன இருக்குன்னு. அது அப்போ ஓனிடா டிவி 12,500 ரூபா. சரின்னு சொல்லி டாக்டர் ராஜாமணி வீட்டில் ஓனிடா டிவி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார்.
அவர் சொல்ற பேச முடியுது, பேச முடியுது.
பேச முடிஞ்சு அப்புறம் சொன்ன உடனே வாங்குறதே வாங்குற, நீங்கள் ஒரு எல்லாருக்கும் டிவி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் எனக்கு வந்து நான் அங்கே வீட்டுக்கு போகிறேன். போர்சூர் ஸ்டேட்டில் வீடு எனக்கு. அப்போ போனால் அங்கே ஒரு டிவி இருக்குது, புரியுதா?
உங்களுக்கு முன்னே டிவி போயிடுச்சு.
டிவி போயிடுச்சு. நான் வந்து பார்த்தா சர்ப்ரைஸ், சிஎம் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே டிவி வாங்கி கொடுத்தாங்க. அந்த மாதிரி ரொம்ப சர்ப்ரைஸாக நிறைய பண்ணுவாங்கங்க. இது மட்டும் இல்லை, எனக்கு வந்து ஒரு தடவை ஜானகி அம்மா என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவருடைய ப்ரொமோஷன் வராமல் இருக்குது, 2 வருஷமாக அவர் வந்து யாருமே அவரை அந்த ப்ரொமோஷன் கொடுக்கல, எனக்கு கிடைக்கவே இல்லை. 2 இயர்ஸாக எல்லாருமே அதை வந்து அந்த ஃபைலை இது பண்ணி போட்டாங்க. ஜானகி அம்மா காலையில் மார்னிங் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி மேலேருந்து கீழே வருவாங்க. சிஎம் இது பண்ணிவிட்டு அவருக்கு பாலெல்லாம் கொடுத்துட்டு வருவாங்க, பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம். தி மீன் டைம் அவர் வார டைமில் டாக்டருக்கு ராஜாமணிக்கு நீங்கள் ஒரு போஸ்ட்டு க்ரியேட் ஆச்சு, இதுவரை அவருக்கு கிடைக்கவே இல்லை, இந்த ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க, சிஎம் வந்து அப்படியே பெல் அடிக்கிறாங்க, அடித்தாங்க. திருப்பி இன்டர்கமில் செக்யூரிட்டி பேசுகிறாரு. செக்யூரிட்டியில் deputy secretary doctor Pichandi IAS அவர் வந்து இது பேசிட்டு என்னன்னு கேட்குறதுல டாக்டர் ராஜாமணி ஃபைல்
புரியுது. ஓ,
அப்படி அடிக்கிறாரு, பட்டனை அடிக்கிறாரு. அந்த ஃபைல் என் டேபிளுக்கு வரணும்.
அதான் அர்த்தம் அதுக்கு. ஓ,
ஆமாம், ஃபைல் என் டேபிளுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி உடனே என்ன பண்ணிட்டாங்க, அவங்க செக்ரட்டரி மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி டெல்லி இதெல்லாம் கன்கரன்ஸ் வாங்கிங்க. You Khan believe, மத்தியானம் 2 o'clock என்னை மேலே கூப்பிட்டு அந்த ஆர்டரை கொடுக்குறாங்கங்க. அந்த கவர்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறாங்க. ஆச்சரியப்பட்டங்க, 2 வருஷமாக வர முடியாததை சிஎம் சொன்ன உடனே அந்த இது கிடைக்குதே அப்படின்னு சொல்லி நான் பட்ட அது வந்து அந்த அந்த ஹாப்பினஸ் இருக்க, அந்த ஆனந்தத்துக்கு அளவே இல்லை.
அத்தனை ஆனந்தத்துக்கு அளவே இல்லைன்ற
அது ஒரு 10 நோபல் பிரைஸ் கிடைச்சது மாதிரி அந்த மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷப்பட்டேன்.
பாரு.
சிஎம் சிவாஜி கணேசன் கமலாம்மாள் என் ரூமுக்கு வராங்க. நீங்கள் அண்ணனை நல்லா கவனிச்சிருக்கீங்க என்கிட்ட சொல்கிறாரு, ப்ரைஸ் பண்ணுறாரு அந்த சிவாஜி சார்.
சிவாஜி சார் சொல்றாரு.
என்ன எங்கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் ரொம்ப நல்லா ஸ்பீச் எல்லாம் நல்லா கொடுக்குறீங்க, நல்லா எக்ஸசைஸ் எல்லாம் நல்லா கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு நேராக சிஎம் பார்க்க போகிறாரு. சிஎம் பார்க்க போகிறோன்னா நான் கூட போகிறோம். போய் பார்த்தா அண்ணன் அப்போ தான் ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கிறாங்க. சிவாஜி கணேசனும் சிஎம்மும் கட்டி பிடிச்சி ரெண்டு பேரும் அழுறாங்க பாருங்க. அடா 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 அடா, அப்படி ஒரு ரொம்ப அந்த காட்சியை பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான காட்சிங்க. அதை நான் வந்து சொல்லவே முடியாது. கண்ணீர் விட்டு அழுறாங்க ரெண்டு பேரும். ஆமாம்,
அப்ப என்ன பேசிக்கிட்டாங்க வார்த்தைகள் ஏதாவது? ஏன்னா இது வந்து
வார்த்தைகள் எனக்கு அண்ணன் வந்து என் அண்ணன் வந்து நல்ல ஆமாம் ஆமாம் அவ்வளோ பார்த்துருக்கேன்.
ஏன் டாக்டர் இது வரைக்கும் அவங்க அழுதது தான் தெரியும், உங்களுக்கு தான் பார்த்துருக்கேன்னு சொல்றீங்க.
ஆமாம், பேசி ஆமாம்
அவர் என்ன பேசிக்கிட்டுன்ற விஷயம் இந்த கிட்டத்தட்ட ஒரு 40 வருடங்களாவே வெளியே வரலன்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாங்க.
என்ன பேசிக்கிட்டாங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
இல்லை, ஆக்சுவலி பேசுனது வந்து வந்து நீங்கள் சீக்கிரமாக சரியாகணும், சீக்கிரம். அவர் சிவாஜி கணேசன் சொல்கிறாரு, அண்ணன் சீக்கிரமாக க்யூர் ஆகி வரணும், நான் அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், அப்படி வாழ்த்துறாரு அவரை. அந்த இதான் அவர் வந்து எல்லாம் வந்துடும் வந்துடும் சரியாயிருவேன், நான் நல்லாயிட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
அவர் என்ன ரியாக்ட் பண்ண, என்ன சொன்னாரு?
ஆமாம், ரஜினிகாந்த் கூட சார் கூட ஒரு தடவை வந்தாங்க, நான் பார்த்தேன்.
சிகிச்சை எடுத்துட்டு இருக்கும்போது.
இல்லை, சிகிச்சை எடுத்துக்கிறதுல யாரும் வரல, யாரும் வரல.
ம். ம். சரிங்க. ம்.
நாங்கள் வந்து டைனிங் டேபிளில் இருக்க டைமில் அவர் வந்தார், வந்து பார்த்தாரு.
அதுதான் அது அதான். ம்.
பார்த்துட்டு அப்புறம் மேலே தான் போனாங்க. நான் அதை இப்போ கூட இல்லை, பார்க்கல.
ஓ! ஓ! அவர் நீங்க இருந்தீங்க.
அது
அவர் ரஜினி சார வந்து உங்கள பார்த்துட்டு mgr சார் பக்கம் மேல போனாரு.
மேலே மேலே பார்க்க போகிறாரு, பார்த்துட்டு வருவாங்க.
ம், ம், ம். ஓ!
அப்படி எல்லாருமே நம்ம ரூமை தாண்டி தான் போகணும்.
ம், ம், ம்.
எவ்வளோ விஐபி வந்தாலும் விவிஐபி வந்தாலும் நம்ம ரூமை தாண்டி தான், இந்த டாக்டர்ஸ் ரூமை தாண்டி தான் அங்கே போகணும்.
ஆ.
நாங்கள் உட்காந்துருக்க ரூமை தாண்டி. அப்புறம் சத்யராஜ் சார் எல்லாரும் வருவாங்க, பாக்கியராஜ் சார், எல்லா ஆக்டர்ஸும் வராங்க. நான் பார்த்துருக்கேன், எல்லாருமே பார்த்துருக்கோம்.
யாராவது இல்ல நீ இப்ப போய் ஏன் அவர தொந்தரவு பண்றேன்ட்டு மறுக்கப்பட்ட ஆட்கள் யாராவது இப்ப ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
இல்லை, அதெல்லாம் நான் சொல்ல முடியாதுங்க.
இருக்கு ஆனா.
இருக்குது, ஆமாம் ஆமாம் இருக்குது, நான் சொல்ல முடியாது.
இருக்கு. அதுதான். ம். அது சரி, சரி.
ஆமாங்க, சாரி.
ம்.
கிறிஸ்துமஸ் கேக்கு நான் வந்து 23ஆம் தேதி கேக்கு வாயில் ஊட்டுறேன்.
ஆ. அது நீங்க சொல்றது கடைசி 87 87 சொல்.
கடைசி 87 கடைசியில். ஏன்னா சிஎம் வந்து ஒவ்வொரு வருஷம் எனக்கு 2 தடவை ட்ரீம்லேயே வருவார்.
ஓ!
அந்த மாதிரி ஒரு ஒரு ட்ரீம் ஆஃப்டர் that இப்போவும் கூட புரியலையா?
ஓ! ம், ம். புரியுது, புரியுது, புரியுது.
அப்படி ஒரு ஒரு நான் வந்து ஒரு 1.5 வருஷம் மீசை எடுத்து மொட்டை அடித்து அப்படி இருந்தேன். ஆமாங்க,
உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி டாக்டர்.
நன்றிங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
KBG Trips, Think Holidays, Think KBG Trips. For bookings and inquiries, WhatsApp 9629911889. 2025ஆம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை ஜோதிடர்கள் செல்வி, மகேஷ் ஐயர் மற்றும் முத்துக்குமார் அவர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.